Study in Singapore, Mauritius. Easy entry to Canada, U K, Europe, Australia, New Zealand. For admission contact double eight zero seven nine eight four three four two.
Anbumani அவர்கள் சரியான தலைவராக இருந்தா எப்படி அவர் மேல ஊழல் வரும்? anbumani அவர்கள் இந்த சமுதாயத்துக்காக செஞ்ச பணி என்ன? வன்னியர்கிட்ட ஓட்டு வாங்கி தான் ஜெயிச்சிருக்காங்க. அந்த அஞ்சு எம்எல்ஏவை பதவி விலகுங்க, என்ன வலிக்குது? அந்த இருபத்தஞ்சு குடும்பம் இறந்து அவங்க போட்ட பிச்சையில தான் நீங்க anbumani வாழ்ந்துட்டு இருக்காரு. அந்த இருபத்தஞ்சு குடும்பம் யாருமே தகுதியான ஆள் இல்லையா? தகுதியே இருந்து கண்டஸ்ட் பண்ணா தோத்துருவாரு.
அவர் கண்டெஸ்ட் பண்ண மாட்டாரா?
என் சமுதாய மக்களை இவர் கைவிட்டார்.
நீங்க சொல்றது ஒன் இயர்
வன்னியர் சமுதாய மக்களே anbumani கைவிட்டார்.
பெரிய
பெரிய குற்றச்சாட்டுல இருந்து குற்றச்சாட்டுக்கு அவரே பதில் சொல்லிட்டு நான் தான் சொல்றேன், அவர் எந்த இடத்துல anbumani அவர்கள் வந்து வன்னியர் சமுதாய மக்களுக்காக என்ன பண்ணிருக்காருன்னு சொல்லுங்க. ஒரு லெட்டர் பேட் கட்சி நிலைமையில இருக்கு இன்னைக்கு anbumani தலைமையில இருக்க பாமக. anbumani அவர்கள் வந்து அரசியல் அகற்றப்பட வேண்டிய ஒரு அட்டப்பூச்சி. ramadoss அவர்கள் காசுக்காக ஆசைப்படுறாரு, anbumani அவர்கள் வந்து மத்திய அமைச்சர் பதவிக்காக ஆசைப்படுறாங்க. யார் பேரம் ஜாஸ்தியா கொடுக்குறாங்களோ அங்க கையை நீட்டி காசு வாங்கிட்டு கூப்பிட்டோன்னே போறவர்.
ஆனா ஊழலற்ற ஆட்சி நாங்க தருவோம் அப்படின்னு தானே வந்து
அவர் மேலே ஊழல் கேஸ் இருக்கு, அவர் எப்படி ஊழலற்ற ஆட்சி கொடுப்பாரு? ஊழலற்ற ஆட்சி பேசுறதுக்கு anbumani க்கு என்ன தகுதி இருக்கு?
மாற்றம் முன்னேற்றம் anbumani க்காக
அந்த மாற்றம் முன்னேற்றம் இன்னைக்கு சொல்லி அவர் அந்த ஓட்டை வாங்கலாம்ல, ஏன் வாங்க முடியல? அவர் தான் நிக்கிற இடத்தெல்லாம் தோக்குறாரு.
இல்லையே. அவர் இப்ப வட தமிழகத்திலேயே அவங்க கட்சி தேஞ்சிருச்சா? நாம் தமிழர் முன்னேறி வராங்க, திருமாவளவன் அவர்கள் கட்சி ஜெயிக்கிறாங்க.
சீமான் வந்து இந்த எலெக்ஷன் கூட தனியா நிக்கிறேன்னு அவர் தைரியமா நிக்கிறாரு. இவர் anbumani அவர்கள் என்ன சாதிச்சிட்டாரு, என்ன பண்ணிட்டாரு? மாறி மாறி பெட்டி வாங்குறீங்கன்னு ஓப்பனா எல்லாருமே சொல்றாங்க. இவர்னால அந்த அசிங்கத்தை தாண்டி எப்படி காசு வாங்கிட்டு எப்படி இப்படி பொழப்பு நடத்த முடியும்?
இப்ப திருமாவளவன் அவர்கள் கூட வந்து ஒரு பொது தொகுதி கேட்கிறாரு. அதை விட வந்து பாமக வீக் ஆயிருச்சா அப்படின்ற ஒரு கேள்வி வருது.
வருத்தப்பட வேண்டிய விஷயம் தான் பாமக வீக் ஆயிடுச்சு.
Zhagaram Voice நேயர்களுக்கு வணக்கம். நம்ம கூட வந்து காடுவெட்டி மனோஜ் அவர்கள் இருக்காங்க. வணக்கம்.
வணக்கம்.
எப்பயுமே வந்து ஒரு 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 கூட்டணியோ இல்லை வந்து ஒரு தேர்தல் நடக்க போகுது அப்படின்னா பாமக வந்து ஒரு பேசு பொருளா மாறிட்டே இருக்கும். இந்த எலெக்ஷன்லயும் வந்து அது வந்து நடக்க ஆரம்பிச்சிருச்சு. நீங்க வந்து முதல் கட்டமா பாமக வந்து எந்த கூட்டணிக்குள்ள போகுன்ற எதிர்பார்ப்புல இருக்கீங்க?
எந்த கூட்டணிக்குள்ள போவோம்னா அப்பா புள்ள ரெண்டு பேர் இருக்காங்க. ramadoss அவர்கள் இருக்காரு, anbumani ramadoss அவர்கள் இருக்காங்க. இப்போ உதாரணத்துக்கு ஒரு கட்சியில ஒரு ரூபாய் தராங்க, இன்னொரு கட்சியில ரெண்டு ரூபாய் தராங்கன்னா anbumani அவர்கள் அப்பா அங்க ஒரு ரூபாய் தராங்க, இங்க ரெண்டு ரூபாய் தராங்க, இங்க போலாம் வான்னு கையை பிடிச்சி எடுத்து போற டைப் தான். காசு கொடுத்து வான்னு கூப்பிட்டா போயிடுவாங்க ரெண்டு பேருமே. அதனால கூட்டணி வந்து இந்த கட்சியோட கொள்கையை வந்து நம்ம கொள்கையோட ஒப்பிட்டு போகுது. நம்ம சமுதாயத்துக்கு இந்த கட்சிக்கு கூட போனா நம்ம சமுதாயத்தோட நலன் நலனோ சமுதாயத்தை முன்னேற்ற முடியுமோன்ற அந்த எண்ணங்கள்லாம் வச்சு anbumani அவர்கள் கூட்டணி முடிவு பண்ண மாட்டாரு. எங்க பேரம் அதிகமா கிடைக்குதோ அதை பிளான் பண்ணி தான் கூட்டணி போவாங்க. அதனால அது ஃபைனலா தான் தெரியணும்.
இந்த தடவை வந்து அவங்க வந்து கூட்டணி பேரத்தை தாண்டி தனக்கு வந்து ஒரு மத்திய அமைச்சர் பதவி, அவர் வந்து பாஜக கூட்டணி தான்
ஏன்னா அவர் anbumani ramadoss வந்து ஒரு பதவி வெறி பிடிச்சவர். அவர் வந்து ஆரம்பத்துல இருந்தே அப்படிதான். முத முத அவர் மினிஸ்டர் ஆகும் போதுமே பேக் டோர் வழியா தான் போய் மினிஸ்டர் ஆனாரு. அன்னைக்குமே கண்டெஸ்ட் பண்ணி ஜெயிக்கல. இது வரைக்கும் அவர் கண்டெஸ்ட் பண்ணி இந்த எலெக்ஷனுமே ஜெயிச்சது கிடையாது. அன்னை தர்மபுரியில, அதுதான் சொல்ல வரேன், தர்மபுரியில அப்போ நின்று கண்டெஸ்ட் பண்ணி ஜெயிக்கும் போது காடுவெட்டியார் அவர்கள் இருந்தாரு.
ரெண்டாயிரத்தி பதினாறு,
முழுக்க முழுக்க பிரச்சாரம் காடுவெட்டியார் அவர்கள் செஞ்சார் அன்னைக்கு. அவரோட செல்வாக்குனால, அவருக்கு இருந்த ஓட்டு வங்கினால, இளைஞர்கள் அவர்னால கவர்ந்தப்பட்டதுனால அவர் ஜெயிச்சார். டூ தௌசண்ட் நைன்டீன்ல போய் நின்னாரு. ஒரு லட்சம் வாக்கு வித்தியாசத்துல தோல்வி அடைஞ்சார் anbumani ramadoss அவர்கள். அப்பெல்லாம் anbumani ramadoss அவர்கள் வந்து அன்னைக்கு சிஎம் கேண்டிடேட்டா அனௌன்ஸ் பண்ணப்பட்டவர்.
ஆமா ரெண்டாயிரத்தி பதினாறுல அவர் சிஎம் கேண்டிடேட்.
சிஎம் சிஎம் கேண்டிடேட்டா அனௌன்ஸ் பண்ணாங்க.
டூ தௌசண்ட் நைன்டீன் எம்பி எலெக்ஷன்ஸ்ல வந்து ஒரு லட்சம் வாக்கு வித்தியாசம். அந்த கட்சியோட ஃபேஸ் வேல்யூ அவர் தான் அன்னைக்கு காலகட்டத்துல. இன்னைக்கு அவர் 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 தன்னை தானே ப்ரொமோட் பண்ணிக்கிறாரு. அப்படி இருக்கும்போது ஒரு லட்சம் ஒரு லட்சத்தி ஐயாயிரம் நினைக்கிறேன், எக்ஸாக்டா தெரியல, அவ்வளவு வாக்கு வா- ஆமா, தர்மபுரி அண்ணன் எம்பி செந்தில்குமார் அவர்கள்கிட்ட தோல்வி அடைந்தார்.
செந்தில் அவர்கள் கிட்ட.
அப்படி இருக்கவர் வந்து அ- அதான் சொல்றேன், தொடர் தோல்வியை தான் சந்திச்சுக்கிட்டு வர்றாரு. அவர் வந்து பதவிக்காக என்ன வேணாலும் பண்ணாரு, தோத்தாரு. அடுத்த செகண்டே வந்து ராஜ்யசபா எம்பி கொடுத்தாங்கன்னா அந்த கட்சியில எவ்வளவு பேர் இருக்காங்க தகுதியானவர்கள். இல்ல இந்த கட்சிக்காகவும் இந்த சமுதாயத்துக்காகவும் உயிர் நீத்த இருபத்தஞ்சு தியாகிகளோட குடும்பத்துல குடும்பம் இருக்காங்க, அதுல யாருக்கா ஒருத்தருக்கு அந்த சீட்டை கொடுக்கலாம். அதுக்கெல்லாம் அவருக்கு வந்து மனசும் வராது. அந்த மாதிரியான ஒரு லீடர்ஷிப் குவாலிட்டியை டிஸ்பிளே பண்ற அளவுக்கான ஆளும் கிடையாது anbumani.
இப்போ இதுல என்ன மாற்றங்கள் எனக்கு தெரியுதுன்னா, எப்பயுமே வந்து பாமக வந்து கூட்டணியை வந்து இழுத்துக்கிட்டே இருப்பாங்க. ரொம்ப நேரம் வந்து ஒரு கெஸ்ஸிங்ல, இப்போ நீங்க நீங்களும் நானும் பார்க்கும்போது ஒரு கெஸ்ஸிங்ல இருந்துட்டே இருக்கும். இந்த தடவை வந்து அவங்க பெரிய குழப்பத்துல இருக்காங்களே, எந்த பக்கம் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு, அப்பா ஒரு பக்கம் பையன் ஒரு பக்கம் அப்படின்ற ஒரு.
இல்ல, அப்பா புள்ள ச- புள்ள சண்டைன்ற மாதிரி ஒரு டிராமாவை போட்டு தான் ஒன்றரை வருஷமா கட்சியை வ- வீணடிச்சுக்கிட்டு இருக்காங்க. இது வரைக்கும் ஒரு இளைஞரணி தலைவர் கூட போடல கட்சி. இளைஞரணி தலைவர்னு ஒருத்தரை நியமிச்சாங்க, அவரு ரெண்டே நாள்ல கட்சி விட்டு வெளில போயிட்டாரு. அந்த அந்த லெவல்ல தான் இவங்க வந்து கட்சி கேடர்ஸை சூஸ் பண்றாங்க. ஒரு போஸ்டிங் கொடுக்கறது வந்து இவங்களுக்கு தோதான ஆள் கொடுக்குறாங்க, இவங்க சொல்படி கேட்கறவங்களுக்கு கொடுத்து கட்சியவே மொத்தமா சீர்குலைச்சிட்டு இருக்கிறது anbumani அவர்களோட வேலை தான். அவங்க ரெண்டு பேருக்குள்ள ஒரு டிராமா போட்டுட்டு எங்க கூட்டணி போறது, அதுதான் சொல்றேன். சிம்பிளா இவர் வந்து காசுக்காக ஆசைப்படுறாரு, anbumani அவர்கள் வந்து மத்திய அமைச்சர் பதவிக்காக ஆசைப்படுறாங்க. அப்பா புள்ளக்குள்ள அந்த நெக்ஸஸ் வர்றது எங்க வரும்னா யார் பேரம் ஜாஸ்தியா கொடுக்குறாங்களோ அங்க கையை நீட்டி காசு வாங்கிட்டு கூப்பிட்டோன்னே போறவர் தான் இவங்க ரெண்டு பேரும்.
இப்போ வந்து kaduvetti guru அவர்கள் வந்து கிட்டத்தட்ட இந்த பாமகவையும் ஆகட்டும், அதுக்கு முன்னாடி வன்னியர் சங்கத்தாகட்டும் பெருசா கூட்டத்தை வந்து நிறைய இளைஞர்களை வந்து கொண்டு வந்தது அவர் தான். இன்னைக்கு பாமகல அதே அளவுக்கு இளைஞர்கள் இருக்காங்களா?
இல்லையே, அதே அளவுக்கு இளைஞர்கள் இருந்திருந்தாங்கன்னா இந்நேரம் இவங்க தனியா அ-
எதுக்காக இல்லை? ஏன்னா வந்து இப்ப anbumani அவர்கள் வந்து என்ன கிளைம் பண்ணிக்கிறாருன்னா, தன்னை வந்து அவரும் ஒரு இளைஞர் அணி தலைவரா அந்த மாதிரி இருந்து வந்தேன், நானும் வந்து அடிமட்டத்துல இருந்து தான் இங்க வந்து கட்சியில வந்து இப்ப பெரிய பதவிகள் இல்ல, அவரு அதை கிளைம் பண்றாரு.
அடிமட்டத்துல எல்லாம் அவர் எங்க இருந்துமே வரல.
இப்ப நீங்க வந்து இப்ப நீங்க வந்து kaduvetti guru அவர்கள் வந்து நிறைய நம்ம வந்து நிறைய மாநாடுகள் நிறைய இதுவே கூட பார்த்தா நிறைய யங்ஸ்டர்ஸ் அவருக்காக வந்தாங்க. இன்னைக்கு வந்து பாமக அந்த மாதிரி ஒரு புல்லிங் பவர் இல்லையா?
அவ்வளவு இளைஞர்கள் இருந்திருந்தா anbumani ramadoss அவர்கள் இது வரைக்கும் ஒரு வன்னியர் சங்க மாநாடு நடத்திருக்கணுமே. ஏன் நடத்த முடியல? ஏ- அவருக்கு திராணி இல்லையா, இல்ல தெம்பு இல்லையா, வலு இல்லையா, என்ன இல்லை, ஏன் நடத்த முடியல? மாவீரன் அவர்கள் மறைஞ்சு ரெண்டாயிரத்தி பதினெட்டுல மறைஞ்சாரு, இன்னைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆயிடுச்சு. அஞ்சு வருடமா ஒரு ஒரே ஒரு மாநாடு அவங்களால நடத்த முடியல. மூணு வாட்டி மகளிர் அணி மாநாடு போடுறேன்னு சொல்லி கேன்சல் பண்ணாங்க. இப்போ டுவெண்ட்டி டுவெண்ட்டி த்ரீல வந்து வன்னியர் சங்க மாநாடு நடத்துறேன்னு சொல்லி லொகேஷன் போட்டு அனௌன்ஸ் பண்ணி கேன்சல் பண்ணாங்க. ஏன் நடத்த முடியல?
எதனால
அன்னைக்குமே அவர்கிட்ட அந்த கரிஸ்மேட்டிக் பவர் இருக்கு இல்ல, அவர் ஒரு லீடரே கிடையாது.
இல்ல?
அவரு
பய நிறைய வந்து பாமக இருக்கவங்க என்ன சொல்றாங்கன்னா மிரட்டுறாங்க. இப்போ வந்து இப்போ வந்து இப்போ வந்து kaduvetti guru அவர்களை சம்பந்தப்பட்டவங்க வந்து பாமக வந்து இது போட்டா வந்து நாங்க வந்து அங்க வந்து கலவரம் பண்ணுவோம் அப்படி இப்படின்னு வந்து இப்போ சொல்றாங்க அப்படின்ற மாதிரி சொன்னாங்க.
யார் மிரட்டுறா? இல்ல, நான் நான் என்ன சொல்றேன், பாமகன்றது எங் காடு வெட்டியார்னால உருவாக்கப்பட்ட ஒரு கட்சி. மேபி ramadoss அவர்கள் கட்டமைச்சிருக்கலாம், உருவாச்சு.
அவரும் நிறைய தலைவர்கள் இருந்தாங்க.
ஆமா, அவரும் நிறைய தல தலைவர்கள் இருந்தாங்க. தனிப்பட்ட முறையில ramadoss அவர்கள் மட்டும்தான் அந்த கட்சியை உருவாக்கணும்னு சொல்ல முடியாது. அன்னைய காலகட்டத்துல மத்த வன்னியர் சமுதாயத்துல ஆமா நிறைய பேர் இருந்தாங்க.
ஜி கே இன்னைக்கு இருக்கிற ஜி கே மணி அவர்கள் இருந்தாங்க, நிறைய பேர் இருந்தாங்க.
எல்லாரும் சேர்ந்து அந்த கட்சியை உருவாக்குனாங்க. ஆனா அதுக்கப்புறம் தொண்ணூறு காலகட்டங்கள்ல இருந்து காடு வெட்டியாரோட மறைவு வரைக்கும் அவரோட முழுக்க முழுக்க அவரு உழைச்சி அவரு தளபதிகளை உருவாக்கி அந்த கட்சியை வந்து ஒரு பெரும் லெவல்ல பேச பொருளா கொண்டு வந்தாங்க. அவரை நம்பிதான் அந்த கட்சி இருந்தது, அவரை நம்பிதான் இந்த இளைஞர்கள் இருந்தாங்க. நீங்க கேட்டீங்களே ஏன் இவர்னால இன்னைக்கு மாநாடு நடத்த முடியல அப்படின்ட்டு. அன்னைக்கு மாநாடு நடக்கும்போது காடுவெட்டியார் அவர்கள் பேசி முடிச்சு நன்றி சொல்லி முடிச்சு அடுத்த செகண்ட் எல்லாம் எந்திரிச்சு போவாங்க. காடுவெட்டியார் பேசி முடிச்சதுக்கு அப்புறம் தான் அன்புமணியா இருந்தாலும் பேசு பேசுவாரு, ramadoss அவர்களும் அதுக்கப்புறம் தான் கடைசியா பேசுவார். அப்பெல்லாம் ஒருத்த உட்காந்துருக்க மாட்டான், மொத்த கிரவுண்டுமே மயான அமைதிக்கு போயிடும், மயான மாதிரி தான் இருக்கும், எல்லாம் போயிடுவாங்க, ரிட்டர்ன் போயிட்டே இருப்பாங்க, யாருமே நின்று கேட்க மாட்டாங்க. இதனால காடுவெட்டியார் அவர்களை கடைசியா பேச வச்சாங்க கடைசி மாநாடுல, அந்த லாஸ்டா நடந்த மாநாடு. அதுக்கப்புறம் மாநாடே நடத்தல. அந்த மாநாட்டுல வந்து அவர் நீங்க கடைசியா பேசினாதான், ஆமா அந்த மாநாடு நீங்க பேசினாதான் வந்து மக்கள் உட்காருவாங்க, நாங்க பேசினா எங்களுக்கு மரியாதை இல்லைன்னு சொல்லி அவங்களே சொல்லி பேச வச்சதுதான்.
ரெண்டாயிரத்தி பதி ஆமா
நீங்க சொல்றீங்களே நாங்க வந்து மிரட்டுறோம், நாங்க வந்து குழப்பத்தை உண்டாக்க போறோம் அப்படின்ட்டு, எல்லாம் ஏன் சொந்தக்காரன் அந்த கட்சியில இருக்கவங்க. நான் இது வரைக்கும் ஏதாவது ஒரு இடத்த பாமக இந்த தப்பை செய்யுது, பாமகல சேர்ந்த இந்த நிர்வாகி இதை பண்றாங்க, இவங்க வந்து இப்படி நடந்துக்கிறாங்கன்னு சொல்றேன்னா கிடையாது. பாமகல அதை வந்து அந்த கட்சியை தவறான வழியில க கொண்டு போறது ramadoss அவர்களும் anbumani அவர்களும். இவங்க ரெண்டு பேர் பண்ற பிரச்சனைக்கு நான் எதுக்கு வந்து என் சமுதாய மக்கள் வந்து ஒன் ஒண்ணு கூடி ஒரு இடத்துல வந்து ஒரு விழா நடத்தா நானும் போய் கலந்துக்கிட்டு சந்தோஷம் தான் பண்ணுவேன். ஏன்னா அன்னைய காலகட்டத்தில இருந்து இன்னைய வரைக்கும் வன்னியர் சித்திர முழுநிலவு மாநாடுக்கு வந்து அது ஒரு விழாவா தான் கொண்டாடப்பட்டது. தமிழ்நாட்டுல இருக்க அனைத்து வன்னியர் சொந்தங்களும் அங்க கலந்துப்பாங்க. இந்த பார்ட்டி அந்த பார்ட்டி தான் இல்லை, எல்லா பார்ட்டில இருந்தும் வந்து கலந்துக்கிட்டாங்க. அதே அந்த ஒரு ட்ரெடிஷன் தான் அது அப்போதுல இருந்து இருந்தது. அதை வந்து யாருனாலையும் தடுக்க முடியாது. அது இவங்களுக்கு எடுத்து நடத்துறதுக்கு வலு இல்லை, அதை அவங்க தைரியமா சொல்றதுக்கு அவங்களுக்கு வந்து தெம்பு இல்லை. அதனால வந்து அவங்க பாலிசி
ஒரு எண்பத்தஞ்சு தொண்ணூறு காலகட்டத்துல வந்து அதுக்கப்புறமே ஒரு எனக்கு தெரிஞ்சு ஒரு பத்து வருடங்களுக்கு முன்னாடி வரைக்கும் தமிழ்நாட்டோட மூன்றாவது பெரிய கட்சியா இருந்தது பாமக தான். அதுல வந்து யாருக்குமே எந்த மாற்று கருத்தும் இல்லை.
மாற்றுக்கிறது.
இன்னைக்கு வந்து பாமக வந்து எந்த நிலையில இருக்குன்னு நீங்க நினைக்கிறீங்க? இப்ப வந்து நாம் தமிழர் பெருசா வளர்ந்துருச்சு, அடுத்தடுத்து இப்ப பிஜேபி வந்து எந்த அளவுக்கு வளர்ந்துருக்குன்றது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல
இப்போ ஆறாவது ஏழாவது இடத்துக்கு தள்ளப்பட்டிருக்கு பாமக.
எப்படி சொன்னா எப்படி
நான் ஃபேக்ட் சொல்றேன், டூ தௌசண்ட் சிக்ஸ்டீன் எலெக்ஷன்ல six point seven percentage ஓட்டு தனியா நின்னாங்க.
தனியா நின்று கண்டெஸ்ட் பண்ணதான்.
தனியா நிற்கும் போது சிக்ஸ் பாயிண்ட் செவன் பர்சன்டேஜ் அன்னைக்கு வந்து அது காடு வெட்டியாருக்காக வந்த ஓட்டு. ஏன்னா ரெண்டாயிரத்துல இருந்து அவர் தனியா நிக்கணும் தனியா நிக்கணும் தனியா நிக்கணும் எம்பசைஸ் பண்ணி அந்த மாற்றம் முன்னேற்றம் இன்னைக்கு சொல்லி அவர் அந்த ஓட்டை வாங்கலாம்ல, ஏன் வாங்க முடியல?
ஆனா அவர் மாற்றம் முன்னேற்றம் அன்புமணிக்காக வந்து
அவர் தான் நிக்கிற இடத்துல எல்லாம் தோக்குறாரு.
இல்லையே, அவர் இப்ப பேசும்போது கூட நிறைய இடத்துல சொல்றாரு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நம்ம அமைக்கிற கூட்டணி.
அவர் அவர் கட்சி தலைவர்னு அவர் பொறுப்பேற்க வைக்கிறாங்க. போன வருஷம் தான் பொறுப்பு கொடுக்குறாங்க anbumani அவர்கள் கட்சி தலைவர். அன்னைக்கு அவர் சொன்னது வந்து நம்ம தனியா போட்டிடுவோம். அடுத்த மீட்டிங் அடுத்து அதுக்கு அடுத்து அந்த எக்ஸாக்ட் டைம் டியூரேஷன் தெரியல, அடுத்த மீட்டிங்ல அவர் சொல்றது வந்து நம்மளால தனியா போட்டியிட முடியாது, ஆஹ் கூட்டணி அமைச்சு தான் வந்து தமிழகத்துல ஆட்சி அமைக்க முடியும், நம்ம கூட்டணியில தான் நிக்க முடியுன்றாரு. இவர் பேச்ச நீங்க எதுல எந்த விஷயத்துல anbumani பேச்சு
ஆனா அவர் என்ன சொல்றாருன்னா நம்ம கீழே கூட்டணி அமைப்புன்றாருல, மேபி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஒரு
அத அவர் சொல்றதுக்கு அந்த அந்த எப்படி சொல்ல முடியும்? அவர்கிட்ட ஓட் பேங்கே இல்லைங்கும் போது அதான் சொல்றல, ஆறாவது இடத்துக்கு தள்ளப்பட்டாங்க. ஒரு லெட்டர் பேட் கட்சி நிலைமையில இருக்கு இன்னைக்கு anbumani தலைமையில இருக்க பாமக. அன்னைக்கு வந்து ஆறு சதவீத ஓட்டு வச்சிருந்தாங்க. டுவெண்ட்டி நைன்டீன்ல வந்து four point five percentage vote இருந்தது. டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஒன்ல த்ரீ பாயிண்ட் ஃபைவ் மாறிச்சு. அதுக்கப்புறம் நடந்த உள்ளாட்சி எலெக்ஷன் எல்லாம் வந்து பாயிண்ட் நைன் பர்சன்டேஜ் ஓட்டு தான் வச்சிருக்காங்க. இந்த டேட்டாஸ் படி வச்சு நீங்களே சொல்லுங்க பாமக இப்ப எந்த இடத்துல இருக்கு?
ஏன்னா இப்போ அவங்க தனிச்சு இப்போ வந்து அதுக்கு நம்ம ரெண்டாயிரத்தி பதினாறுக்கு அப்புறம் அவங்க எல்லாமே கூட்டணியா தான் வந்து இது போயிருக்காங்க. ஸோ தனியா நின்னாதான் வந்து அவங்களோட ஓட் பேங்க் எந்த அளவுக்கு இருக்குன்னு நம்மள.
இல்ல எப்படி இருந்தாலும் பாமகக்குன்னு ஒரு ஓட்டு வரும்ல, அந்தந்த கேண்டிடேட் அங்க நிக்கிறவங்களோட ஓட்டை வச்சு கன்சால்டேட் பண்ணி தானே சொல்றாங்க.
ஆமா,
அப்படி ஓட் பேங்க் இருந்ததுன்னா இவங்க வந்து தனியா இப்ப இப்ப இவங்க இவங்க தலைமையில ஒரு கூட்டணி அமைக்கலாம்ல. அதை அமைக்கிறதுக்கான தைரியம் அன்புமணிக்கே இல்லையா? anbumani அவர்கள் சொல்லால என் தலைமையில தான் நான் வந்து மாநில எம்பி ஐ மீன் பார்லிமெண்ட் எலெக்ஷன்ஸை ஃபேஸ் பண்ணுவேன், என் தலைமையில ஒரு கூட்டணி அமைக்கிறேன். இவர் அடிக்கடி சொல்றாரு நான் சிஎம் கேண்டிடேட், என் தலைமையில வந்து ஆட்சி அமைப்போம் அப்படின்னு. என் தலைமையில பார்லிமெண்ட் எலெக்ஷன் ஃபேஸ் பண்ணுங்கன்னு சொல்லி தைரியமா சொல்லலாம்ல. ஏன் இவருனால சொல்ல முடியல? அவருக்கே தெரியும் அவர் பின்னாடி ஓட்டு இல்ல, அவர் பின்னாடி வந்து மக்கள் இல்ல, இளைஞர்கள் அவரை அவரை வந்து அவர் இளைஞர்களை ஈர்க்கவே இல்லை. எந்த இடத்துல வந்து இளைஞர்களை ஈர்க்கிற மாதிரி anbumani அவர்கள் செஞ்சிருக்காரு? என்ன செஞ்சிருக்காரு anbumani அவர்கள் இந்த சமுதாயத்துக்காக?
அவர் வந்து கிளைம் பண்றது என்னன்னா வந்து ஒரு மாற்றம், ஒரு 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 எஜுகேஷனல் நிறைய பேருக்கு வந்து ஒரு படிப்பு அந்த மாதிரி விஷயங்களை வந்து நிறைய பேருக்கு அறிவு சார்.
என் சமுதாய மக்களை இவர் கைவிட்டார். என் சமுதாய மக்களை anbumani அவர்கள் கைவிட்டார்.
நீங்க சொல்றது ஒன் இயர் ஒன் இயர்
வன்னியர் சமுதாய மக்களே anbumani கைவிட்டார்.
பெரிய
பெரிய குற்றச்சாட்டுல இருந்து குற்றச்சாட்டுக்கு அவரே பதில் சொல்லிட்டு நான் தான் சொல்றேன், அவர் எந்த இடத்துல anbumani அவர்கள் வந்து வன்னியர் சமுதாய மக்களுக்காக என்ன பண்ணிருக்காருன்னு சொல்லுங்க.
அவர் பத்து புள்ளி அஞ்சு வரும்போதெல்லாம் வந்து அந்த ஃபோன் கால் எல்லாம் கூட
பத்து புள்ளி அஞ்சு போன் கால்ல டாட்டு காமிச்சு அழுதாரு. நான் டாட்டு போட்டிருக்கேன்ற காமிக்கிறதுக்காக அந்த போன் கால் பண்ணாரு அவரு. பத்து புள்ளி அஞ்சு அவர் வாங்கல, மக்கள் ரோட்ல இறங்கி போராடினா. எண்பத்தி ஏழுக்கு அப்புறம் வன்னியர் சமுதாய மக்கள் வந்து இன்னைய வரைக்கும் புறக்கணிக்கப்பட்டுக்கிட்டு தான் இருக்காங்க. தமிழக அரசியல் வந்து எல்லாரும் சொல்லுவாங்க பார்ப்பனர்களுக்கு எதிரான அரசியல்னு. ஆனா வன்னியர் சமுதாய மக்களுக்கு எதிரான அரசியல். வன்னியர் சமுதாய மக்களுக்கு சமூக நீதி பேசுற ஏதாவது ஒரு தலைவர் காமிங்க. இன்னைக்கு காடுவெட்டியார் மறைவுக்கு அப்புறம் இன்னைக்கு எந்த தலைவர் வந்து ramadoss அவர்களையோ anbumani அவர்களையோ விடுங்க, மற்ற எந்த கட்சி தலைவர்களோ எந்த அரசாங்கமோ எந்த அரசு வந்து வன்னியர் சமுதாய மக்களுக்கு இது பேசணும், அவங்க வந்து சமூக சமூக நீதி அவங்களுக்கு கிடைக்கலன்னு சொல்லி யாரு பேசுறாங்க? யாரும் குரல் கொடுக்கறது இல்லை. இந்த பெரும் சமுதாயம் வளர்ந்துட்டா நிறைய பேருக்கு பிரச்சனைன்றதுனால யாருமே இந்த சமுதாயத்தை கண்டுக்கிறதுல அந்த சமுதாயம் கைவிடப்பட்டுச்சு. இந்த சமுதாயம் ramadoss அவர்கள் பின்னாடியும் காடுவெட்டியார் அவர்கள் பின்னாடியும் நம்பி பயணிச்சது. காடுவெட்டியார் அவர்கள் மறைஞ்சாரு, ramadoss அவர்கள் வந்து அவர் பையன் பையன்கிட்ட கட்சியை கொடுத்து கட்சியை அழிச்சாரு, சமுதாயத்தை அழிச்சிட்டாரு. இருபத்தஞ்சு குடும்பம் அன்னைக்கு அழிஞ்சது. அன்னைக்கு அவங்க இறந்து போனாங்க, துப்பாக்கி சூடுல வந்து சாலை மறியல் போராட்டத்துல இறந்து போனாங்க. அந்த இருபத்தஞ்சு குடும்பத்தோட நிலைமை இன்னைக்கு என்ன? அதே தான் இந்த சமுதாயத்தோட நிலைமை. காடுவெட்டியார் அவர்கள் வந்து இந்த சமுதாயத்துக்காக அவர் பார்க்காத வழக்கு கிடையாது. நூத்தி பதினெட்டு வழக்கு அவர் மேல. அவர் பார்க்காத வழக்கு கிடையாது, போகாத சிறைச்சாலை இல்ல. ஒண்ணு சிறையில இருப்பார், இல்ல ஹாஸ்பிட்டல்ல இருப்பார். மருத்துவ ரீதியா உடம்பு ரீதியா பிரச்சனை, தொடர் பயணத்துல இருப்பார். ஒரு நாள் கூட வீட்டுல அவர் தூங்கினது இல்லை. அப்படியே சுத்திக்கிட்டே தான் அந்த சமுதாயத்துக்காக உழைச்சாரு. அவரோட நிலைமை என்ன? அவர் என்ன பண்ணாங்க இந்த சமுதாய ramadoss அவர்களும் anbumani அவர்களும் ஒழுங்கான முறையில மருத்துவம் கொடுக்காம அவருங்களை அவங்களோட மரணத்துக்கும் இவங்க தான் காரணம். இன்னைக்கு இந்த சமுதாயத்துல யாருக்கு என்ன செஞ்சிருக்காரு anbumani அவர்களும் ramadoss அவர்களும்? நூத்தி பதினெட்டு கேஸ் காடுவெட்டியார் மேல, எதுவுமே ஊழல் கேஸ் இல்ல, ஆஹ் மத்தவங்க சொத்தை திருடின கேஸ் கிடையாது. ஆனா இந்த அத்தனை வழக்கும் anbumani அவர்கள் மேல இருக்குல்ல. அவர் தலைவரா? anbumani அவர்கள் சரியான தலைவரா இருந்தா எப்படி அவர் மேல ஊழல் வரும்?
என் நான் தான் கேட்கிறேன், என்னோட கேள்வி திரும்ப திரும்ப ஒரே கேள்விதான். anbumani அவர்கள் இந்த சமுதாயத்துக்காக செஞ்ச பணி என்ன? இவ்வளவு பெரிய கட்சி, இவ்வளவு பெரிய பார்ட்டி இருக்கு, ஒரு பெரும் சமுதாயத்தை உள்ளடக்கிய பார்ட்டி இது. இந்த சமுதாயத்துல anbumani அவர்களை தவிர ஒரு கேலிபரான கேண்டிடேட்டே கிடையாது. ராஜ்யசபா எம்பி சீட் அவர் கொடுத்தீங்க, மினிஸ்ட்ரி வந்தது அவர் கொடுத்தீங்க, இளைஞரணி தலைவர் அவர் கொடுத்தீங்க, இப்ப தலைவர் பதவியும் அவர் கொடுத்துட்டீங்க. இன்னும் இதுக்கப்புறம் இப்ப பேரம் பேசுற அமைச்சர்லயும் ஏழு எம்பி சீட்டு ஒரு அமைச்சர்னு பேசுறதா அதுவும் anbumani அவர்களுக்காக தான் பேசுவீங்க.
அந்த ஒண்ணு அவருக்கு தான்.
அந்த ஒண்ணு அவருக்கு தான். ஏன் அந்த இருபத்தஞ்சு குடும்பம் இருக்காங்கல்ல, அந்த இருபத்தஞ்சு குடும்பம் இறந்து அவங்க போட்ட பிச்சையில தான் நீங்க anbumani வாழ்ந்துட்டு இருக்காரு.
அப்ப அவர் கண்டெஸ்ட் பண்ண மாட்டாரா?
அந்த இருபத்தஞ்சு குடும்பத்துல இருந்து ஒருத்தர் யாருமே தகுதியான ஆள் இல்லையா? தகுதியே இருந்து அவர் கண்டெஸ்ட்லாம் பண்ண மாட்டாரு.
அவர் கண்டெஸ்ட் பண்ண மாட்டாரா அப்போ?
ஏன் கண்டெஸ்ட் பண்றாரு?
இல்ல தர்மபுரியில அவர் தான் நிக்க போறாரு.
கண்டெஸ்ட் பண்ணா தோத்துருவாரு. தர்மபுரிக்கு அவர் என்ன பண்ணாரு? இருக்கிறதுல லோ நான் முந்தா நேத்து முந்தா நேத்துல ஒரு டூ த்ரீ டேஸ் பேக் ஒரு மீட்டிங் நடந்தது. நிழல் பட்ஜெட், நிழல் நிலை அறிக்கை ஏதோ அனௌன்ஸ் பண்ணாங்க. அதுல ஜி கே மணி அவர்கள் வந்து நான் போய் எனக்கு வந்து செஷனுக்கு டைம் ஆயிடுச்சு, அசம்பிளி போகணும் அப்படிங்கிறாரு. அங்க போய் என்ன கேட்க போறீங்க, இங்க உட்காருங்க அப்படிங்கிறது. ஒரு மீட்டிங்ல ஒரு தலைவர் பேசுற இடத்துல,
அதுவும் மிக எனக்கு தெரிஞ்சு கிட்டத்தட்ட ஒரு முப்பது வருடங்களா அந்த கட்சியோட பயணிக்கிற ஒரு பெரிய தலைவர்,
ஆமா கட்சியோட பயணிக்கிறாரு, அஞ்சு வாட்டி எம்எல்ஏ ஆயிட்டாருன்னு நினைக்கிறேன், if I'm not wrong. அவர் கேட்கிற ஒரு தலைவர் பேசுற இடத்துல அவர் கேட்டதும் தப்பு.
எம்பியாவும் இருந்திருக்காரு எனக்கு.
ஆமா, அவர் கேட்கிற ஜி கே மணி அவர்கள் வந்து முன்னாள் தலைவர், அவர் கேட்கிறாருன்னு அசம்பிளி போகணும்னு. அங்க போய் என்ன கேட்க போறீங்க, என்ன பேச போறீங்க, நீங்க பேசுறது யார் கேட்க போறா, உட்காருங்கன்றீங்க. நல்ல அசம்பிளி மேனா இருக்கணும்னு நினைக்கிறவரையும் எடுக்கிறீங்க. நீங்க இது வரைக்கும் என்ன என்ன பண்ணிருக்கீங்க? பார்லிமெண்ட் போறாரு, மினிஸ்டர் இருந்துட்டாரு, இப்ப எம்பியா இருக்காரு. அட்டண்டன்ஸ் அவருக்கு வந்து டுவெண்ட்டி பர்சன்டேஜ் தான் இருக்கு. நார்மல் ஆவரேஜ் எல்லாரும் செவன்டி வச்சிருக்காங்க, இருபது பர்சன்ட் தான் அட்டண்டன்ஸ் வச்சிருக்காரு. பார்லிமெண்ட் பக்கம் போறது இல்லை. இங்க இருந்து டெல்லி கிளம்பி போய் உட்காந்து நல்லா சாப்பிட்டு வருவார் போல, வேற எதுவும் பார்லிமெண்ட் அட்டன் பண்றது கிடையாது. நான் என்ன கேட்கிறேன், பத்து புள்ளி அஞ்சுக்கு இங்க போராடுறீங்க, நீங்க வாங்கி கொடுத்தீங்க, நீங்க கிளைம் பண்ணிக்கிறீங்க. ஆனா அந்த கிளைம் தப்புன்றதை மக்கள் வந்து உங்களுக்கு ஓட்டுல தெரிவிச்சிட்டாங்க. டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஒன் எலெக்ஷன்ல உங்களை நிராகரிச்சிட்டாங்க. இருபத்தி அஞ்சு இருபத்தி மூணு தொகுதியில நீங்க அஞ்சு இடத்துல ஜெயிச்சிங்க. அது அந்த இண்டிவிஜுவல் கேண்டிடேட்னால அவங்க ஜெயிச்சாங்க, பாமகனால ஜெயிச்சாங்களோ இண்டிவிஜுவல் கேண்டிடேட்.
இன்னொன்னு இன்னொன்னு அது எல்லாமே வந்து வட தமிழகத்துல கூட இல்ல, ஒரு மாதிரி எட்ஜ் பெல்ட்ல, அது வந்து கவுண்டர் சமுதாய ஓட்டு
ஆமா, எட்ஜ் பெல்ட்ல கவுண்டர் சமுதாயத்தோட ஓட்டு, எடப்பாடியாருக்காக வந்த ஓட்டு, அப்படி ஜெயிச்சவங்க தான். anbumani ஓட கரிஸ்மேட்டிக்னால சொந்த திண்டிவனத்துல யாராவது ஜெயிச்சாங்களா? ஜெயிக்கல. தர்மபுரியில யாராவது ஜெயிச்சாங்களா? கிடையாது. இவர்னால தோல்வி அடைஞ்சவங்க தான். இவர்னால தான் ஆமா அதான் இவர்னால தான் அதிமுகவே தோல்வி அடைஞ்சது.
சி வி சண்முகமே தோத்துச்சு.
அது அவங்க இன்னைக்கு உணர்றாங்க. அப்படி இருக்கும்போது இவர் வந்து இப்போ இப்போ வந்து நீட் இருக்கு. டென் பாயிண்ட் ஃபைவ் பத்தி பேசலாம், ஜாதிவாரி கணக்கெடுப்பு பத்தி பேசலாம். இவர் எம்பியா இருக்காருல்ல, ஒரு சிட்டிங் எம்பியா இருக்கார், ராஜ்யசபா எம்பியா இருக்கார், ஒரு பிரைவேட் மெம்பர் பில் போட வேண்டியது தானே.
இன்னொன்னு ஜாதிவாரி க கணக்கெடுப்பை பத்தி எல்லா மாநிலங்களும் இப்ப பேச,
எல்லா மாநிலங்களும் பேசுது. ஒரு சில மாநிலங்கள் மாநிலங்கள் கிடைச்சது, சுப்ரீம் கோர்ட் ஆர்டர்ஸ் கொடுக்குறாங்க. இவர் இன்ன வரைக்கும் அந்த கோரிக்கை பத்தி பேசி பொதுக்குழு நடத்துனாங்க.
ஆனா இவர் தானே வந்து அது வந்து பெரிய கிளைமா வந்து
பெரிய கிளைமா இவங்க கேக்குறாங்க. ஒன்னாம் தேதி ஒரு பொதுக்குழு நடத்துனாங்க. அந்த பொதுக்குழுல கூட அதை பத்தி பேசல. எவ்வளவு பெட்டி வாங்குறது, எந்த கட்சி கூட கூட்டணி போடுறது, அந்த கூட்டணி போற பொறுப்பு வந்து ஐயா எடுத்துக்கிட்டாரு. இதுதான் அந்த மீட்டிங்ல நடந்தே தவிர ஜாதி வாரி கணக்கெடுப்பு டென் ரிசர்வேஷன் தாங்க இவங்களோட மெயின் மோட்டோ. இந்த கட்சி உருவானதே ரிசர்வேஷனாலதான், இந்த கட்சி இன்னைய வரைக்கும் பயணிக்கிறதே ரிசர்வேஷனாலதான். அதை பத்தி பேசாம அதை பத்தி அதை ரிசர்வேஷனை கைவிட்டுட்டாங்க. டென் பாயிண்ட் ஃபைவும் கைவிட்டாங்க, ஜாதி வாரி கணக்கெடுப்பையும் கைவிட்டாங்க. இவர் எம்பியா இருக்கிறதுக்கு இங்க ஸ்டேட்ல இவங்க கட்சி மூலியமா ப்ரெஷர் கொடுத்துட்டு சென்ட்ரல்ல ஒரு பிரைவேட் மெம்பர் பில் போடலாம்ல, பில்லு பாஸ் ஆகுது, ஃபெயில் ஆகுது. இது வரைக்கும் ட்ரை பண்ணிருப்பாரு. ஒரு பிரைவேட் மெம்பர் பில்லு போடுறது யாருனாலும் தடுக்க முடியாது. பில்லு போடலாம், அதோட ரிசல்ட் அதுக்கப்புறம் தெரியணும். நீங்க என்ன ட்ரை பண்ணீங்க, நான் சிஎம்க்கு மனு எழுதி கொடுத்துட்டேன், போன்ல பேசிட்டேன், இப்படியே வந்து சுத்தி எங்க பெட்டி கிடைக்கும், அடுத்த ஊழல் வழக்கு என்ன பண்ணலாம், இதுதான் அவரோட பிளானே தவிர சமுதாயத்தை வளர்க்கறதுக்காக anbumani அவர்கள் எதுவுமே பண்ணது கிடையாது.
என்னோட அடுத்த கேள்வியா நான் வைக்கணும்னு நினைக்கிறது வந்து வட தமிழகம், அதாவது வந்து பாமகவோட கோட்டை. கடைசி இருபத்தஞ்சு முப்பது வருஷமா வந்து பாமகவோட சப்போர்ட் இல்லாம அங்க ஜெயிக்க முடியாது. நிறைய கட்சிகள் கூட்டணிக்கு பாமக கிட்ட வந்தது காரணமே வந்து வட தமிழகத்துல வந்து அவங்க ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்காங்க. இப்ப வட தமிழகத்திலேயே அவங்க வந்து அந்த கட்சி தேஞ்சிருச்சா? ஏன்னா வந்து ஒரு பக்கம் நாம் தமிழர் முன்னேறி வராங்க, இன்னொரு பக்கம் வந்து திருமாவளவன் அவர்கள் கட்சி ஜெயிக்கிறாங்க நிறைய இடத்துல.
இல்ல உங்களுக்கு வந்து நீங்க வந்து ஒரு லீடரா உங்களை காமிச்சுக்கிட்டா மட்டும்தான் உங்க பின்னாடி இளைஞர்கள் இருப்பாங்க. இப்ப சீமான் வந்து இந்த எலெக்ஷன் கூட தனியா நிக்கிறேன்னு அவர் தைரியமா நிக்கிறாரு. அவருக்கு பெரிய பேக்கிங் ஒன்றும் கிடையாது. அவர் தன்னோட குரல் வளத்தினாலையும் அவர் வந்து அவரோட சித்தாந்தத்தினாலையும் அவர் பேசிட்டு இருக்காரு. anbumani அவர்கள் என்ன சாதிச்சிட்டாரு, என்ன பண்ணிட்டாரு? ஒண்ணுமே பண்ணல. மாறி மாறி பெட்டி வாங்குறீங்கன்னு ஓப்பனா எல்லாருமே சொல்றாங்க. கட்சிக்குள்ள இருக்கவங்க போன் பண்ணி என்கிட்ட சொல்றாங்க, எங்களுக்கு அவமானமா இருக்கு, அப்பனும் புள்ளையும் எப்படி மாறி மாறி காசு வாங்குறது, எங்களால வெளியில தலை காட்ட முடியல, போற இடத்துல வர இடத்துல என்னடா உங்க ஆளுங்க காசு வாங்கிட்டாங்களான்னு சொல்லி எங்களை அசிங்கப்படுத்துறாங்கன்னு இரண்டாம் கட்ட தலைவர் அத்தனை பேருமே என் கூட தொடர்புல இருக்காங்க, எல்லாருமே பேசுறாங்க. இவர்னால அந்த அசிங்கத்தை தாண்டி எப்படி காசு வாங்கிட்டு எப்படி இப்படி பொழப்பு நடத்த முடியும்?
இப்ப திருமாவளவன் அவர்கள் கூட வந்து ஒரு பொது தொகுதி கேட்கிறாரு ஸ்ட்ராங்கா வந்து. சோ அப்ப வந்து அதை விட வந்து பா பாமக வீக் ஆயிருச்சா அப்படின்ற ஒரு கேள்வி வருது இல்லை? ஏன்னா வந்து தனி தொகுதியிலே
வரு வருத்தப்பட வேண்டிய விஷயம் தான் பாமக வீக் ஆயிடுச்சு. வீக் ஆகலன்னு நம்ம சொல்லவே முடியாது. வீக்கான நிலைமையில தான் இருக்கா. அவரோட லீடர்ஷிப் சரியில்லை. ஒரு லீடர் நல்லா இருந்தா தாங்க படை நல்லா இருக்கும், பட தளபதியை வழி நடத்த முடியும். ஒரு லீடரே சரியில்லைங்கும் போது இங்க யார் என்ன பண்ண முடியும்?
ஆஹ் கடைசி
இன்னைக்கு ஒரு இந்த சமுதாயத்தை வழி நடத்துறதுக்கான தலைவர் எங்க இருக்காங்க? அந்த வன்னியர் சங்க தலைவர்னு ஒருத்தர் போஸ்ட் போட்டிருக்காங்க. இன்னைய வரைக்கும் அவர் எங்க இருக்காருன்னு கூட பாதி பேருக்கு தெரியாது. அவர் வந்து எந்த மீட்டிங்கும் அவரை நடத்த விடுறது இல்லை. வன்னியர் சங்கன்ற ஒரு விஷயம் இருக்கிறதே வந்து மறக்கடிச்சுக்கிட்டு வரீங்க. காடி வெட்டியார்னு ஒருத்தர் இருந்தாரு, அவர் இந்த சமுதாயத்துக்கு இவ்வளவு பண்ணாருன்றது நீங்க எங்க ஒரு போட்டோ போட்டாலும் போடக்கூடாதுன்னு போன் பண்ணி மிரட்டுறீங்க. இந்த கட்சிக்கு வந்தவங்க எல்லாம் எல்லா இளைஞர்களுமே வந்து காடி வெட்டியாரை வந்து ஒரு ரோல் மாடலா பார்த்து அவரை பின்பற்றி தான் வந்தாங்க. அவரை நீங்க மறக்கடிக்கணும்னு நினைச்சீங்கன்னா எப்படி உங்க பின்னாடி இளைஞர்கள் நிற்பாங்க? இவங்க வந்து ஆரம்பத்துல இருந்தே சொத்து குவிக்கிறதுக்கு எப்படி அப்படின்றதான் பிளான் பண்ணி anbumani அவர்கள் பண்ணிட்டு இருக்காரு வழிய. அவர் வந்து இந்த சமுதாயத்தோட நலனுக்காகவோ இந்த சமுதாயத்தோட எம்பவர்மெண்ட்காக எதுவும் இல்லை. கிட்டத்தட்ட முப்பத்தஞ்சு ஆண்டுகள் ஆயிடுச்சு இந்த கட்சி உருவாகி. இன்னைய வரைக்கும் இந்த சமுதாயத்தை எந்த விதத்தை முன்னேற்றி இருக்காங்க? எத்தனை ஐபிஎஸ் ஆபீசர்ஸ் உருவாக்கி இருக்காங்க, எத்தனை ஐஏஎஸ் ஆபீசர்ஸ் உருவாக்கி இருக்காங்க? வன்னியர் கல்வி அறக்கட்டளைன்னு ஒரு அறக்கட்டளை இருக்கு. அந்த கல்வி அறக்கட்டளையில எத்தனை பேர் படிச்சு இவங்களால பயன்பட்டிருக்காங்க? அன்னைக்கு முத முத காடுவெட்டியார் அவர்களை பார்க்க வரும்போது ramadoss அவர்கள் பஸ் ஏறி வந்தார். பஸ் ஏறி வந்து அங்கேருந்து வந்து அவர் kaduvetti கிராமத்துல இறங்கி உள்ள வரத்துக்கு சைக்கிள் வாடகை எடுக்கிறதுக்கு காசு இல்லாம நின்றுட்டு இருந்தவர். காடுவெட்டியார் அவர்கள் ரிட்டர்ன் போகும்போது அந்த வாடகை காசை கொடுத்தோம் சார். அன்னைக்கு அவர்கிட்ட சொத்து இருந்தது. காடுவெட்டியார் அவர்கள்ட்ட என்ன சொத்து இருந்ததோ அவர் இறக்குற வரைக்கும் அதே சொத்து தான் இருந்தது. அதுல இருந்து ஒரு ஒரு ரூபாய் சம்பாதிக்கல, ஒரு ரூபாய் இழக்கல, அந்த சொத்தை தான் வச்சிருந்தாரு. அன்னைக்கு அன்னைக்கே அவர்கிட்ட கார் இருந்தது. நான் சொல்றதுலாம் வந்து தொண்ணூறு காலகட்டங்கள். அன்னைக்கு சைக்கிள் சைக்கிள்ல வாடகைக்கு வர்றதுக்கு கூட முடியாதவங்க இன்னைக்கு அவங்க பேரும் பேத்திங்கெல்லாம் வந்து சொகுசு கார்ல தான் போறாங்க. ஆடி, பென்ஸ், பிஎம்டபிள்யூ இப்படிதான் கார் வச்சிருக்காங்க. இவரு இவர் வந்து ரேஞ்ச் ரோவர் வச்சிருக்காரு, அவர் ஒரு ஆடி வச்சிருக்காரு. இந்த மாதிரியான சொத்தெல்லாம் எங்க இருந்து சேர்த்தாரு anbumani? இந்த கேள்விக்கு வந்து anbumani அவர்களோ ramadoss அவர்களோ வந்து நேர்மையா பதில் சொல்ல முடியுமா? மக்களை பார்த்து மக்கள் கிட்ட தைரியமா இது வந்து நான் இப்படிதான் சம்பாரிச்சேன், இது வந்து நான் பிசினஸ் பண்ணி சம்பாரிச்சேன்.
ஆனா ஊழலற்ற ஆட்சி நாங்க தருவோம் அப்படின்னு தானே வந்து
அவர் மேலே ஊழல் கேஸ் இருக்கு, அவர் எப்படி ஊழலற்ற ஆட்சி கொடுப்பாரு? ஊழலற்ற ஆட்சி பேசுறதுக்கு anbumani க்கு என்ன தகுதி இருக்கு? அவர் கேட்கிறாரு, எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்க, நான் வந்து தமிழகத்தை புரட்டி காமிக்கிறேன். வன்னியர் கல்வி அறக்கட்டளைன்னு ஒரு அறக்கட்டளை உருவாக்கி அவர் கையில தான் கொடுத்தோம். அந்த அறக்கட்டளை சரஸ்வதி கல்வி அறக்கட்டளைன்னு நீங்க பேர் மாத்திட்டு அதுல இருக்க சொத்தெல்லாம் திருடி சாப்பிட்டுட்டு இருக்காரு anbumani. இதுக்கு மேல அவருக்கு தமிழகத்தை ஆள்றதுக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்தா தமிழகத்தை பேர் மாத்திட்டு அவங்க மனைவி பேர்ல பேரை மாத்திட்டு அவர் கிளம்பிடுவார். நான் என்ன கேட்கிறேன், இந்த குடும்பத்துல இந்த இந்த கட்சியில இருக்க பொறுப்பு எல்லாருமே உங்க குடும்பத்துக்குன்னு எழுதி கொடுத்துருக்கா? இவங்க அப்பா வீட்டு காசுல இருந்து இந்த கட்சியை உருவாக்குனாங்களா? பசுமை தாயகம்னு ஒரு அமைப்பு இருக்கு, அதுல anbumani ramadoss அவர்களோட மனைவி திரு சௌமியா அவர்கள் தான் தலைவரா இருக்காங்க. ஏன் வேற யாருமே இல்லையா இந்த சமுதாயத்துல, இந்த இந்த கட்சியில எந்த போஸ்டிங்க்குமே? இளைஞரின் தலைவர் இப்போ இப்போ கல்யாண வீட்டுல மாப்பிள்ளையும் நான் தான், டெத்து வீட்டுல பணமும் நான் தான்ற மாதிரி தான் anbumani அவர்களோட கதை. இவ்வளவு பதவி வேறு எதுக்கு? இந்த பதவி வச்சு நீங்க என்ன சாதிச்சிட்டீங்க இது வரைக்கும்? ஏதாவது சாதிச்சீங்கன்னா நீங்க கேளுங்க, இந்த சமுதாயத்துல நான் இவ்வளவு செஞ்சிருக்கேன் எனக்கு ஓட்டு போடுங்க. எதுவுமே பண்ணாம ஓட்டு ஓட்டு நான் மட்டும் எப்படி போட்டுருவாங்க? நீங்க அரசியல் ஆனாதே ஆக்கப்பட்டுட்டீங்க. அவர் செஞ்ச குற்றங்களை நான் நின்னு சொல்லி காமிச்சுக்கிட்டே தான் இருப்பேன் anbumani அவர்கள்.
நான் ஒரு நேர்காணல் பார்த்திருந்தேன். அதுல வந்து anbumani அவர்கள் அது அது மட்டும் இல்லாம அவரோட எம்பி பதவி அதை தாண்டி இப்போ பாமக சார்ந்திருக்கிற ஐந்து எம்எல்ஏ வந்து பத்து புள்ளி ஐந்து சதவீதம் வந்து நிறைவேற்றப்படலைன்னா வந்து பதவி விலகணும்னு சொல்லியிருக்கீங்க. எதுக்காக அப்படி ஒரு?
இல்ல நான் என்ன சொல்றேன், இவங்க anbumani அவர்கள் வந்து இன்னமும் என்ன சொல்லிட்டு இருக்காரு, நான் வந்து பத்து புள்ளி அஞ்சுக்காக லெட்டர் எழுதி கொடுத்தேன், மனு கொடுக்குற சிஎம் அவர்களுக்கு, நான் வந்து போன்ல பேசினேன், நான் வந்து நாலு வாட்டி போன்ல பேசினேன், அதை கணக்கெடுத்து அதை ஒரு டேட்டா மாதிரி சொல்றாங்க. மனு கொடுக்கறது போன்ல பேசுறதுலாம் யார் வேணாலும் பண்ணலாம். நானே இது வரைக்கும் நாலு வாட்டி மனு கொடுத்தேன். கோர்ட்ல வந்து அதுக்கான ப்ரொசீடிங்ஸ் போயிட்டு இருக்கு. இந்த அஞ்சு எம்எல்ஏ இருக்காங்க, இந்த அஞ்சு எம்எல்ஏ வந்து வன்னியர் கிட்ட ஓட்டு வாங்கி தான் ஜெயிச்சிருக்காங்க, உங்க கட்சியில தான் இருக்காங்க. நீங்க நான் என்ன சொல்றேன், இந்த அஞ்சு எம்எல்ஏவை பதவி விலகுங்க, எங்களுக்கு வந்து பத்து புள்ளி அஞ்சு கிடைக்கல, சொன்ன வாக்குறுதி நிறைவேறல, எங்களுக்கு பத்து புள்ளி அஞ்சுக்கான ஆக்ஷன்ஸ் வந்து கவர்மெண்ட் எடுக்கலன்னு சொல்லி நீங்க விலகுனா இது எவ்வளவு? இப்போ எலெக்ஷன் டைம், இன்னும் இப்போ மார்ச் ஃபர்ஸ்ட் வீக்ல எலெக்ஷன் அனௌன்ஸ் பண்ண போறாங்க டேட்ஸ். எலெக்ஷன் அனௌன்ஸ் பண்ணா ஒரு ஒரு மந்த்ல எலெக்ஷன் வந்துரும்.
ஏப்ரல் முதல் வாரத்துல எலெக்ஷன்.
ஆமா, ஏப்ரல் முதல் வாரத்துல வந்துரும். அந்த எண்டுக்குள்ள நம்மளுக்கு ரிசல்ட் தெரிஞ்சிட போகுது. இப்ப ரிசைன் பண்ணா அடுத்த ஒரு மாசத்துல அதே எலெக்ஷன் கூட பை எலெக்ஷன் வச்சிருவாங்க அஞ்சு பேருக்குமே. இந்த அஞ்சு பேருக்கு என்ன என்ன வலிக்குது? இல்ல anbumani அவர்களுக்கு வந்து என்ன தடுக்குதுங்க? அந்த அஞ்சு பேரை வந்து ரிசைன் பண்ணுங்க, நம்ம ஒரு அழுத்தத்தை இங்க கொடுப்போம், நான் வந்து அங்க பார்லிமெண்ட்ல பேசுறேன், எங்க என் சமுதாய மக்களுக்காக எங்க அஞ்சு தொகுதி எம்எல்ஏங்கள் வந்து ரிசைன் பண்ணிருக்காங்க, இதுக்கு என்ன பதில்னு சொல்லி நான் கேட்கறேன்னு சொல்லி ஒரு பேசலாம்ல. அதுக்கான தைரியம் இல்லையா அவருக்கு பேசுறதுக்கு? இல்ல இந்த அஞ்சு எம்எல்ஏ ரிசைன் பண்ணிட்டாங்கன்னா உங்களுக்கு என்ன குறைய போகுது? இவங்க ரிசைன் பண்ணி இன்னைக்கு ரிசைன் பண்றாங்கன்னு வச்சுங்க, அந்த தொகுதியில வேற ஏதாவது ஒரு கேண்டிடேட் நின்றுவானா அவங்களை ஏத்து? யாராவது நிக்க விட்டுருவாங்க? யாருக்கா தைரியம் வருமா? என்னப்பா சமுதாயத்துக்காக பதவியே ரிசைன் பண்ணிட்டாங்க, ஒரு எம்எல்ஏ சீட்டையை வந்து தூக்கி போட்டுட்டாங்க, நம்ம இவங்களை தாண்டி வேற யாருக்கு ஓட்டு போடணும்னு எல்லாருமே நினைப்பாங்கல்ல. எனக்கு ஒருத்தன் நல்லா செஞ்சாதாங்க நான் அவனை வந்து ஒரு தலைவனா எதிர்பார்ப்பேன். எனக்கு ஒரு மாறி மாறி ஊழல் பண்ணிக்கிட்டு சொத்தை சம்பாரிச்சுக்கிட்டு நீங்க இருந்தீங்கன்னா உன்னை யார் தலைவரா பார்ப்பேன்? anbumani அவர்கள் வந்து அரசியல் இருந்து அகற்றப்பட்ட அகற்றப்பட வேண்டிய ஒரு அட்டைப்பூச்சி.
கடைசியா ஒரு ஒரு அனுமான கேள்விதான். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு எலெக்ஷன்ல யார் வந்து எந்த கட்சி பெரும்பான்மை பெற்று ஜெயிக்கும்னு நினைக்கிறீங்க?
அது எலெக்ஷன் ரிசல்ட் வரும்போது தான் நம்மளுக்கு தெரியாது. நம்ம இப்பயே கெஸ் பண்றது நம்ம என்ன ஜாதகமா பாக்குறோம், அது நம்ம எதுவும் கெஸ் பண்ண முடியும்.
ஆஹ் ரொம்ப நன்றி. நிறைய கேள்விகளை வந்து நான் வந்து கொஞ்சம் காரசாரமா வச்சாலும் அதுக்கு அழகான பதில்களை கொடுத்துருக்கீங்க. உங்களை உங்க சமூகம் சார்ந்து இல்ல வேறு சமூக மக்களுமே நிறைய புரிஞ்சிக்க வேண்டிய விஷயங்கள் இருந்தது. நன்றி.